கமிட்டி லேட் பண்ணாம அவுத்து விடுங்க, மாடை அவுத்து விடுங்க. ஏய், மாடு ஏத்துன. ஒரு ஆள் விடு. சூப்பர் சூப்பர், சிறப்புடா சிறப்புடா சிறப்புடா, சூப்பர். சூப்பர். ஒரு ஆள் விடு. இல்ல, சூப்பர். மாடு பிடி மாடு.
என்னடா எடுத்து தான் ஜல்லிக்கட்டை காட்டுறமே நீங்கள் யோசிக்கிறீங்களா? ஆமாங்க, இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய இந்த ப்ராப்பர்ட்டி நம்ம மதுரை புகழ்பெற்ற அவனியாபுரம் ஜல்லிக்கட்டு நடக்கக்கூடிய வாடிவாசல் இருக்கிற இடத்துல தாங்க அமைஞ்சிருக்கு. அண்ட் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்தீங்கன்னா மறு விற்பனைக்கு உள்ள வீடுங்க. இந்த வீடு கட்டி மொத்தமாகவே அஞ்சு வருஷம் தாங்க ஆகுது. இப்போ வாங்க நம்ம ப்ராப்பர்ட்டியை கொஞ்சம் டீட்டெயில்டாக பார்க்கலாம். இது தாங்க நம்மளோட ப்ராப்பர்ட்டி. இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா ஓவராலாக ஒன்றே முக்கால் சென்ட். கிரவுண்ட் ஃப்ளோர் மட்டும் அறநூறு square feet and first floor வந்து பார்த்தீங்கன்னா அதுவும் அறநூறு ஸ்கொயர் ஃபீட்க்கு கட்டி முடிச்சிருக்காங்க. அண்ட் இந்த ப்ராப்பர்ட்டியில் ஒரு நல்ல விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா கீழே வந்து உங்களுக்கு கடையோட வீடு இருக்குங்க, ஒன் பிஹெச்கே. அதே மாதிரி மாடியிலையும் உங்களுக்கு ஒன் பிஹெச்கேல கடையோட வீடு இருக்குங்க. அண்ட் இது தாங்க நம்மளோட ப்ராப்பர்ட்டி. இந்த ப்ராப்பர்ட்டி ஓப்பன் பண்ணி நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு ஹால், ஒரு கிச்சன், ஒரு பெட்ரூமோட உங்களுக்கு வந்து கீழே கிரவுண்ட் ஃப்ளோர் வந்து கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி மாடியிலையும் போனீங்க அப்படின்னா உங்களுக்கான ஹால், கிச்சன், ஒரு பெட்ரூமோட உங்களுக்கு சூப்பரான ஒரு ஹவுஸாக வந்து இவங்க வந்து பில்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட ஓவரால் ப்ரைஸ் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஐம்பத்தி எட்டு லட்சங்க. ஸோ இந்த ஐம்பத்தெட்டு லட்சம் வந்து முற்றிலும் உங்களுக்கு நெகோஷியேட்டபிள் தான். மறக்காமல் ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி உங்களுக்கான டவுட்ஸை வந்து நீங்கள் கிளியர் பண்ணிக்கலாம். அண்ட் உங்களுக்கு மேலே கீழே எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கான பாத்ரூம் ஃபெசிலிட்டியிலேருந்து உங்களுக்கு எல்லாமே அமைச்சு கொடுத்துருக்காங்க. அதுவும் அவனியாபுரம் ஜல்லிக்கட்டு நடக்கக்கூடிய இடமா இருக்கிறதுனால நாளுக்கு நாள் இதோட ப்ரைஸ் வந்து கூடிக்கிட்டே போகுதுங்க. ஸோ மறக்காமல் நீங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு நல்ல இடத்துல வந்து இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த ப்ராப்பர்ட்டியை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் கமர்ஷியலாகவும் இதில் நீங்கள் வந்து ஏர்ன் பண்ணிக்கலாம். அண்ட் இதே மாதிரி வீடுகள் பற்றிய தகவல்கள் உங்களுக்கு ஏதாவது வேணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம ஹரிஓம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. W W W dot Hari Om nineteen seventy நைன்கிற website பேஜையும் check out பண்ணி பாருங்கள். இதே மாதிரி அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.